பெய்த மழையினால் ஏற்பட்ட வெள்ளம் வடிந்தோடுவதற்கு யாழ் கொடிகாமம் ஜே முன்னூற்று இருபது ஜே முன்னூற்று இருபத்தி ஏழு கிராமங்களுக்கு செல்லும் கொடிகாமம் மடத்தடி வீதியின் நடுவில் வடிகான் வெட்டப்பட்டதால் மக்கள் பாரிய சிரமத்திற்கு மத்தியில் குறித்த வீதியை பயன்படுத்தி வருகின்றனர். சுமார் ஒன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் நீளம் கொண்ட வீதியின் நடுவில் வடிகான் வெட்டப்பட்டு தொடர்ச்சியாக நீர் வடிந்தோடுவதால் வாகன போக்குவரத்துக்கு தடை ஏற்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் சிறு மழைக்கும் வெள்ளம் ஏற்படுவதனால் அங்குள்ள மக்கள் மழை காலங்களிலும் பல்வேறு சவால்களை எதிர்நோக்கி வருகின்றனர்.
இந்த வீதி வந்து பல கிராமங்களை இணைக்குது. இந்த வீதியை நாங்கள் பல தடவைகளும் பிரதேச சபைக்கு அறிவிச்சும் அவை அதை செய்கிற மாதிரி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு அப்புறம் இந்த வீதி போட்ட மாதிரி.
அந்த மழை காலத்தில் பிரதேச மக்கள் ஜே முன்னூற்றி இருபத்தாறு பிரதேச மக்களும் ஜே முன்னூற்றி இருபத்தேழு பிரதேச மக்களுமாக சேர்ந்து இந்த நீர் வடிந்தோடுவதற்கான வேலை திட்டங்களை பூர்ணமாக மேற்கொண்டிருந்த போதும் பிரதேச சபையினுடைய தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் யாரும் குறித்த தினங்களில் பகுதிக்கு வந்திருந்து பிரதேச மக்களின் செயற்பாடுகளை அவதானித்திருக்கவில்லை.
இது தொடர்பில் பல தடவைகள் பிரதேச சபை மற்றும் அரசியல்வாதிகளுக்கு அறிவித்தும் இதுவரை தமக்கு தீர்வு கிடைக்கவில்லை என மக்கள் அங்கலாய்க்கின்றனர்.
குறிப்பிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு குறிப்பிட்ட பாதையை வந்து நாங்கள் ஜேசிபி மூலம் வெட்டி இருந்த நாங்கள் அந்த வெட்டி போட்டு மக்கள் பயன்படுத்துறதுக்காக குறிப்பிட்ட இடத்தை விட்டுட்டு மீதியை வெட்டி இருந்த நாங்கள். இந்த வருஷம் வந்து எங்களுக்கு வந்து மழை கூட இருந்ததால் மழையின் தண்ணியை உடனடியாக வெளியேற்றுறதுக்காக அந்த பாதையை வந்து உண்மையில பதிச்சிருக்கிறோம். இந்த இடத்துல நாங்கள் இரண்டுக்கும் ஏற்ற வகையில் பாதை அமைக்கிறதுக்கு உண்மையில தொண்ணூறு மில்லியன் தேவைப்படுது. இது சம்பந்தமான கோரிக்கை நாங்கள் இதர இடங்களில் கேட்டிருக்கோம்.